வாழ்க வளமுடன். பல்லாயிரம் மக்கள் வந்து வணங்கிச் செல்லும் கோவில்களுக்கு சென்றால் உங்கள் மனம் அமைதியடையும். உங்களுக்கான வேண்டுதலையும் அங்கே சொல்லி வைப்பீர்கள். அங்கே இருக்கும் இறை சக்திக்கு நன்றியும் பகிர்ந்து வழிபாடும் செய்து வருவீர்கள். உடலும் மனமும் புத்துணர்வு பெறும் என்பது உண்மை. அங்கே இருக்கும் வரை உங்களுடைய எந்த கவலையும் உங்களை தாக்காத ஒரு நிம்மதி, நிறைவான அமைதியையும் உணர்வீர்கள். எல்லாம் முடித்து வீட்டிற்கு வந்தால் முந்தைய ஒரு வழக்கமான ஆளாகவும் மாறிவிடுவீர்கள். ஏன் தெரியுமா?
நீங்கள் எந்த ஆலயத்திற்குள் சென்றாலும் அந்தந்த கருவறையில் எப்போதும் ஒரு தெய்வீக ஆற்றல் சுழன்று வீசிக்கொண்டே இருக்கும். ஆலயத்தின் கட்டுமானம் முடித்து கும்பாபிஷேகம் தொடங்கி யாகம் வளர்த்து அன்றாட பூஜை வரை தனி கவனம் செலுத்தி ஓர் தெய்வீக ஆற்றலை தேக்கி வைக்கின்றனர். முக்கியமாக ஒவ்வொரு நாளும் அங்கே இருக்கின்ற பஞ்சபூத சக்தியை ஊக்குவித்து கருவறையில் உள்ள விக்கிரகத்தில் சேமிக்கச் செய்கின்றனர். மேலும் பீடத்தில் ஸ்ரீ சக்கரங்களும் எந்திரங்களும் அடங்கியிருக்கும். இதிலும் தெய்வீக ஆற்றல் நிரம்பிடும்.
முக்கியமாக ஓரளவில் வெளிச்சம் புகாத தன்மையிலும் காற்று கலையாத தன்மையிலும், அதாவது தேங்கி நிற்கும் வகையிலும் கருவறை கட்டிட அமைப்பு இருக்கும். இதை தேர்ந்த வல்லுநர்களால் மட்டுமே அமைக்க முடியும். நாம் வழிபடும் பொழுது நிகழும் தீப ஆராதனை வழியாகவும் இந்த தெய்வீக ஆற்றலுக்கு ஊட்டம் தரப்படுகிறது. பீஜ மந்திரங்கள், பூஜை மணி ஓசை, சங்கின் ஒலி இப்படியும் சக்தி ஊட்டம் தரப்படும். கூடுதலாக சந்தனம், நெய், பால், விபூதி ஆகிய அபிஷேகங்களாலும் சக்தி ஊட்டம் உண்டாகும். அமாவாசை, பௌர்ணமி சிறப்பு பூஜையும் உதவும்.
தேங்கி நிற்கும் சக்தியும் அன்றாடம் ஊட்டம் பெறும் சக்தியும் உடனடியாக கலைந்து விடுவதில்லை. குறிப்பிட்ட காலம் வரை அங்கேயே தங்கி நிற்கும். இதனோடு சித்தர்களின் ஜீவ சமாதியும் இணைந்த கோவில் என்றால் இன்னும் கூடுதலான என்றும் வற்றாத தெய்வீக ஆற்றல் இருக்கும் என்பது உறுதியாகும். நிச்சயமாக இந்த ஆற்றல் யாருக்கு சென்று சேர வேண்டுமோ அவர்களுக்கு தன்னியல்பாக போய் சேரும். உதாரணமாக பள்ளம் நோக்கி வருகின்ற மழை நீரை சொல்லலாம். இதனால்தான் நாம் ஏதேனும் மனக்குறையோடு அங்கே சென்றால் முழு திருப்தியை பெறுகிறோம்.
இந்த தெய்வீக ஆற்றலை பெறுவதற்குத்தான் வழிபாடு முறைகளை வகுத்திருக்கிறார்கள். வலச்சுற்றாக செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அமைதி காக்கவும் வற்புறுத்துகிறார்கள். சில கோவில்களில் கால்களை கழுவிய பிறகே உள்ளே செல்ல வேண்டும் என்பார்கள். ஈரத்தலையும் இறுக்கிய ஆடைகளும் வேண்டாம் என்பார்கள். வாசலில் இருந்து கொடிமரம் வணங்கி, பலிபீடம் தொட்டு வணங்கி, நந்தியை வணங்கி, துவாரபாலகர்களை கடந்து உற்சவரை தரிசித்து பிறகு மூலவரை தரிசிக்க சொல்லுவார்கள். பூக்களும் குங்குமமும் திருநீரும் தந்து ஆற்றலை பகிர்வார்கள்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.